Jai Sriram. Trend Bhakti viewers அனைவருக்கும் மார்கழி மாத ராசி பலன்கள். இந்த மார்கழி மாசத்துல நம்ம ராசிக்கு எப்படி இருக்குங்கிறத இப்ப பார்க்க போறோம். மிதுன ராசிக்கான தனுர் மாத பலன்கள். அதாவது சந்திராஷ்டமம் எப்ப வருதுன்னு ஒரு மனுஷன் தெரிஞ்சுக்கணும். இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு டிசம்பர்ல. சரி, எந்த கோயிலுக்கு போகலாம்? சென்னையில் இருக்கோம் சார், நீங்க எங்கேயாவது வெளியூர்ல சொல்லிடாதீங்க. சரி, பார்த்தசாரதி பெருமாள். வெளியூர்ல இருக்கவங்க திருக்கண்டியூர், அற்புதமான தெய்வம், கேட்ட வரம் தரும் தெய்வம், மகிழ்ச்சிகளை அள்ளித்தரும் அற்புதமான தெய்வம். இந்த பார்த்தசாரதி பெருமாளை பத்தி நான் சொல்ல வேண்டியதில்லை. ஏன்னா அவ்வளவு அற்புதமா அறிவுபூர்வமாக நம்மளுடைய வாழ்க்கையை நகர்த்தி கொடுக்கும் தெய்வம். சரி, இந்த மிதுன ராசிக்கு இந்த தனுர் மாசம் எப்படி இருக்கு, அதாவது மார்கழி மாதம் எப்படி இருக்கிறது? மூணாம் அதிபதி ஏழாம் இடத்துல. மூணு ஏழுனா என்ன? கஸ்டமர் நிறைய வரும், விட்டுட்டு போகக்கூடாது. நீங்க என்ன கேட்பீங்க, மார்கழி மாசத்துல எந்த கஸ்டமர் சார் வர்றாங்க, மார்கழி மாதத்துல எந்த கல்யாண மண்டபம் சார் திறந்திருக்கு? கல்யாண மண்டபத்துக்காரங்கெல்லாம் என்ன தெரியுமா பண்றாங்க, இப்போ புதுசா இந்த சேலை ஸ்கின்னு அதெல்லாம் விற்கிறதுக்கான நிறைய மண்டபங்கள் பயன்படுது. அந்த மாதிரி நல்ல கஸ்டமர்ஸ் கிடைப்பாங்க. மார்கழி மாதத்தில் மிதுன ராசிக்கு நல்ல கஸ்டமர் கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கிறது. பொருளாதாரத்துல ஏற்றம், வாய்ப்புகளை பயன்படுத்தி கொள்ளும் சாமர்த்தியம். டாக்குமெண்ட் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணலாமா சார்? புதுசா ஒரு வீட்டுக்கு அட்வான்ஸ் கொடுத்துருக்கோம், அந்த அட்வான்ஸுக்கான அக்ரிமெண்ட் பண்ணலாமா? ப்ரொசீட், அதெல்லாம் பண்ணலாம். வியாபாரத்தில் தந்திரங்களை தெரிந்து கொள்ளும் அற்புதமான காலகட்டம் தனுர் மாத காலகட்டம் மிதுன ராசி. தனுசு ராசியில் இருக்கும் சூரியன் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், அறிவியல். சந்திரனிடம் சூரியனிடம் வாங்கிய ஒளியை பிரதிபலிக்கிறது. இப்ப நேரா பாருங்க, தனுசுல சூரியன், உங்களுடைய சந்திரன் சூரியனிடமிருந்து கிடைக்கக்கூடிய அற்புதமான கதிர்வீச்சு, உடம்புல எடுத்துக்கக்கூடிய மாத்திரை, உடல் ரீதியான தொந்தரவுகள், இதெல்லாம் சரியாகக்கூடிய மாசம் மிதுன ராசிக்கு தனுர் மாசம்தான். உள்ளத்தில் இருக்கும் கழிவுகளும் உடம்பில் இருக்கக்கூடிய கழிவுகளும் வெளியேறக்கூடிய மாசம் உங்களுக்கு தனுசு மாசம், அதாவது மார்கழி மாசம். அப்பேற்பட்ட ஒரு அற்புதமான இந்த தனுர் மாதத்தில் நீங்கள் அருள்மிகு பார்த்தசாரதி பெருமாளையும் திருக்கண்டியூர் தெய்வத்தையும் வணங்கினால் சகல ஐஸ்வர்யமும் கிடைக்கும். நிறைய பேருக்கு இந்த படிப்புல பிரச்சனை இருக்கும். ஏன்னா இப்ப என்ன வந்துருச்சுன்னா tenth portion, ninth portion, plus two portion எல்லாமே வந்துருச்சு. படிப்பிற்கு மிக அற்புதமாக திருக்கண்டியூர். நீங்க படிக்க படிக்க உங்களுடைய ஞாபக சக்தியை அதிகப்படுத்தக்கூடிய விஷயம். இப்போ இந்த அநேகமாக இடையில ஒரு அஞ்சாறு நாள் லீவ் வரும். வரும்போது பேசாம போய் திருக்கண்டியூர் பார்த்து தரிசனம் பண்ணிட்டு வந்துட்டா மனப்பாட சக்தி நிலைக்கும். நீங்க சொல்லலாம், அங்க போயிட்டு வந்தா அப்படி நடக்குமா சார்? போயிட்டு வாங்க கண்டிப்பா. அதெல்லாம் ஆணையிட்டு சொல்லப்பட்ட பதிகம் வாசித்த ஸ்தலங்கள். ஆணையிட்டு வாசிக்கிறதுனா என்னன்னா, தானா நடக்கையா அப்படின்னு சொல்லக்கூடிய அற்புதமான திருத்தலங்களை தேர்ந்தெடுத்து நம்மளுடைய நேயர்களுக்காக சிறப்பு பார்வையில் சொல்லப்படுகிறது. Trend Bhakti வியூவர்ஸ் அனைவருக்கும் இந்த மார்கழி மாத ராசி பலன்களை தெரிந்து கொண்டோம். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் nalla neram nagaraj, நங்கநல்லூர் மற்றும் கோவை. வணக்கம்.